பெண் பார்க்க வந்த மாப்பிள்ளை. கீதா கண்ணு, இன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கே வந்துடுமா. கோயம்புத்தூர்லேருந்து மாப்பிள்ளை வீட்டை சரியாக 6 மணிக்கு வந்துடுவாங்க சொல்லியிருக்காங்க. 5 மணிக்குள்ளே வந்தாதான் முகம் கழுவி ரெடியாக சரியாக இருக்கும். மறந்துடாத. அம்மா விடிந்ததுலேருந்து 40வது முறையாக சொல்லிவிட்டாள். மணி 8:15. இப்போது புறப்பட்டால்தான் பஸ்ஸை பிடித்து மதுரை டவுன் ஹாலில் இருக்கும் வர்ஷினி டெக்ஸ்டைல்ஸ்க்கு 9 மணிக்கு போய் சேர முடியும். 10 நிமிடத்தில் ஆடை மாற்றிக்கொண்டு சிறிது முகம் அலங்காரம் செய்து கொண்டு கடைவாசலில் தோழி கவிதாவுடன் அலங்கார பொம்மை என மதியம் 3 மணி வரை நிற்க வேண்டும். இடையில் 30 நிமிட உணவு வேலை. 3 மணிலிருந்து 7 மணி வரை கடையில் உள்ள சில அலுவலக வேலைகளை பார்த்தால் அதற்கு தனியாக ஒரு தொகை சம்பளமாக கிடைக்கும். அதையும் முடித்துவிட்டு தான் கீதாவும் கவிதாவும் 7 மணிக்கு வீட்டிற்கு புறப்படுவார்கள். கீதாவின் தந்தை உடல் நலமில்லாத காரணத்தால் விருப்ப ஓய்வு பெற்று 2 ஆண்டுகளாகிவிட்டது. தனியார் கம்பெனி வேலை, பென்ஷன் கிடையாது. மொத்தமாக கொடுத்த கொஞ்சம் பணமும் வீடு வாங்கும்போது பெற்ற கடனுக்கு சரியாக போய்விட்டது. ஏதோ அம்மா சுப்புலட்சுமி மிகவும் சிக்கனமாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து கீதாவுக்கு சில தங்க நகைகள் வாங்கியிருந்தாள். ஒரு 10 பவுன் தேரும். கீதாவின் தம்பி கணேஷ் கல்லூரியில் 3வது ஆண்டு படிக்கிறான். படிப்பில் எப்போதும் முதல் ரேங்க். எல்லா பாடங்களிலும் நல்ல மதிப்பெண் எடுப்பான். அக்கா அக்கா என்று கீதாவிடம் மிகவும் பிரியமாக இருப்பான். கல்லூரி படிப்பு முடிந்தவுடன் ஏதாவது ஒரு நல்ல வேலைக்கு போய் குடும்பத்துக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இருப்பான். முக்கியமாக அக்கா வேலைக்கு போவதோ அந்த கடையில் அலங்கார பொம்மையாக நிற்பதோ கணேஷ்க்கு கொஞ்சமும் பிடிக்கவில்லை. கீதாவும் கவிதாவும் பள்ளி பருவத்திலிருந்தே உயிர் தோழிகள். வர்ஷினி டெக்ஸ்டைல்ஸில் முதலில் கவிதா தான் வேலைக்கு சேர்ந்தாள். அன்றாட செலவுக்கே கீதா குடும்பம் மிகவும் சிரமப்படுவதை பார்த்து கவிதாவின் அறிமுகத்தில் கீதா இந்த கடையில் 2 ஆண்டுகளுக்கு முன்பு சேர்ந்தாள். மதுரையிலே வர்ஷினி டெக்ஸ்டைல் தான் மிகப்பெரிய துணிக்கடை. இந்த கடையில் ஏதேனும் ஆடை கிடைக்கவில்லை என்றால் மதுரையில் எத்தனை கடைகளுக்கு சென்றாலும் வாடிக்கையாளர்கள் விரும்பியது கிடைக்காது. கடை முழுவதும் குளிர்சாதன வசதி. வேலை பார்க்கும் அனைவருக்கும் காலை மாலை வடை அல்லது பிஸ்கட்டுடன் தேநீர் அல்லது காஃபி உண்டு. மதிய உணவு விரும்புபவர்களுக்கு மட்டுமே உண்டு. சிலர் வீட்டிலிருந்து மதிய உணவு கொண்டு வருவார்கள். கீதாவும் கவிதாவும் மதிய உணவு எடுத்து வருவார்கள். இருவரும் ஏதாவது பேசிக்கொண்டே உணவு அருந்துவார்கள். அலங்கார பொம்மைகளாக நிற்பதும் வருகின்றவர்களை ஒரு சிறிய புன்னகையுடன் வரவேற்பதும் கீதா கவிதா இருவருக்குமே கொஞ்ச நாள் வேடிக்கையாக இருந்தது. நாட்கள் செல்ல செல்ல மனதில் சில சங்கடங்கள் தோன்ற ஆரம்பித்தன.
குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு கால் வலிக்க ஆரம்பித்தது. தலைவலியோ வயிற்று வலியோ எது இருந்தாலும் நீண்ட நேரம் நிற்பது, செயற்கையான புன்னகையுடன் வரவேற்பதும் சிரமமாக இருந்தது. ஆனால் இதை யாரிடமும் சொல்ல முடியாது. கடை மேலாளர் கனகசபைக்கு 55 வயது இருக்கும். நெற்றியில் நிறைய திருநீறு. அப்போதுதான் குளித்தது போல ஒரு தோற்றம். எல்லோரிடமும் அன்பாக இருப்பார். ஆனால் வேலை வாங்குவதில் சிறிது கடுமையாக நடந்து கொள்வார். கடை தொடங்கிய நாளிலிருந்தே கனகசபை மேலாளராக இருந்து வருகிறார். கடையின் பங்குதாரர்கள் நால்வருக்குமே இவர் மேல் அதீத நம்பிக்கை. அந்த நால்வரும் எப்போது கடைக்கு வந்தாலும் வாடிக்கையாளர் போல வந்து செல்வார்களே தவிர எந்த ஒரு விஷயத்திலும் தலையிட மாட்டார்கள். கடையில் வேலை பார்க்கும் ஆணோ பெண்ணோ அவர்கள் வீட்டில் என்ன விசேஷம் என்றாலும் அங்கு கனகசபை இருப்பார். ஒரு நல்ல தொகையை சன்மானமாக கொடுத்துவிட்டு உணவு அருந்துவிட்டு தான் வருவார். அந்த செயலால் ஊழியர்கள் மத்தியில் கனகசபைக்கு மட்டுமல்ல, கடையின் உரிமையாளருக்கும் மிகவும் நல்ல பெயர். கவிதாவை விட கீதா மிகவும் அழகு. கவிதாவே சில சமயங்களில், கீதா, உன்னை மட்டும் கடவுள் இவ்வளோ அழகாக படைத்திருக்கிறாரே, அதை நினைத்தால் என்னை போன்ற பெண்களுக்கு அந்த கடவுள் மேலேயே சில சமய கோபம் வருகிறது என்பாள் கவிதா. சொல்வது 100க்கு 100 உண்மை. இலக்கியங்களில் கூறும் சாமுத்திரிக லட்சணம் கீதாவிடம் முழுமையாக இருந்தது. கீதாவின் உடல் அமைப்பு கோவில்களில் பார்க்கும் செப்பு சிலை போல் இருந்தது. இந்த அழகான பெண்ணை திருமணம் செய்து கொள்பவன் நிச்சயம் தவம் செய்தவனாகவும் கடவுளின் அருள் பெற்றவனாகவும் இருப்பான் என்று எல்லோரும் நினைப்பது உண்டு. பெண்களுக்கு தொல்லை தரும் அந்த 3 நாட்களில் அலங்கார பொம்மை என நிற்க முடியாமல் தான் படும் வேதனையை கீதா கவிதாவிடம் கூறுவாள். அப்போதெல்லாம் கவிதா, கீதா, நீ போய் அரை மணி நேரம் ஓய்வு எடுத்துக்கொள், கனகசபை சார் வந்தால் நான் ஏதாவது சொல்லி சமாளித்துக் கொள்கிறேன் என்று சொல்வாள். அதே பிரச்சனை கவிதாவுக்கு வரும்போது அந்த வார்த்தைகளை கவிதாவிடம் கீதா சொல்வாள். இருவரும் உடன்பிறவா சகோதரிகள். கடையில் மதிய உணவு வேலைக்கு பிறகு மாலை 4 மணி வரை வாடிக்கையாளர்கள் வரவு குறைவாக இருக்கும். பொதுவாக மற்ற கடைகள் போல அல்லாமல் அந்த நேரத்தில் ஊழியர்கள் சற்று அமர்ந்து ஓய்வெடுத்துக் கொள்ளலாம் என்று கனகசபை சொல்லியிருக்கிறார். கீதாவும் கவிதாவும் பார்சல் டெலிவரி கொடுக்கும் இடத்தில் அமர்ந்து சிறிது நேரம் பேசிக் கொண்டிருப்பார்கள். அதன் பின் 7 மணி வரை அலுவலகத்தில் வேலைகளை செய்துவிட்டு இருவரும் புறப்பட்டு இரவு 8 மணிக்குள் வீட்டுக்கு சென்று சேர்ந்து விடுவார்கள். கவிதாவுக்கு திருமணமாகி 2 ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஒரு வயதில் பெண் குழந்தை உண்டு. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்து பழகியிருந்ததால் அந்த நேரங்களில் கடைக்கு வர மிகவும் சிரமப்பட்டாள். பிரசவத்துக்கு 2 மாத விடுமுறை தான் கொடுப்பார்கள். கவிதாவின் வேதனை சொல்லி முடியாது. கணவரும் தனியார் கம்பெனியில் வேலை பார்த்ததால் வீட்டில் குழந்தையை விட்டு வரவும் முடியாது. கவிதாவுக்கு பெற்றோரோ மாமியாரோ இல்லை. மாமனார் தனியாக கிராமத்தில் இருக்கிறார். கடைக்கு அருகில் குழந்தையை பார்க்க ஒரு இலவச அமைப்பு இருந்தது. குழந்தையை அங்கு விட்டு செல்பவர்கள் நன்கொடையாக கொடுக்கும் பணத்தை மட்டும் பெற்றுக்கொள்வார்கள். மேலாளர் கனகசபையிடம் அனுமதி பெற்று 2 அல்லது 3 மணிக்கு ஒரு முறை சென்று கவிதா குழந்தையை பசியாற்றி வருவாள். மதியம் 3 மணிக்கு குழந்தையை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு சென்று விடுவாள். பெண்களுடைய சிரமங்கள் பெண்களுக்கு தானே தெரியும் என்று கீதாவும் கவிதாவும் அடிக்கடி பேசிக் கொள்வார்கள். கீதா கடையில் சேர்ந்து சில நாட்கள் இருக்கும். ஒரு நாள் 2 கல்லூரி இளைஞர்கள் வந்தார்கள். கீதாவை பார்த்து குறும்புடன், ஏன் மேடம், பெண்களின் உள்ளாடைகள் வாங்க வேண்டும், எந்த மாடியில் இருக்கிறது என்று கேட்டார்கள். அளவு தெரியவில்லை என்று அவர்களில் ஒருவன் சொல்ல கீதாவுக்கு மிக கூச்சமாக இருந்தது. என்ன சொல்வது என்று தெரியாமல் கவிதாவை பார்க்க உடனே கவிதா அவர்களிடம், ஏ தம்பிகளா, உண்மையிலேயே உள்ளாட உங்க அக்கா அல்லது தங்கைக்கு தானே வாங்க போகிறீர்கள், அளவுதானே வேண்டும். என்னை அக்காவாகவும் இவளை தங்கையாகவும் நினைத்து கொள்ளுங்கள். பிரச்சனை தீர்ந்ததா என்று கேட்க வந்திருந்த இளைஞர்களுக்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை. முக சிவக்க அங்கிருந்து சென்றார்கள். கவிதா, கீதா, இது போன்ற சந்தர்ப்பங்களில் தயங்கவே கூடாது. நாம் தைரியமாக அவர்களின் முகத்தை பார்த்து பேச வேண்டும். அவர்கள் வந்த வழியே போய்விடுவார்கள். கீதா, நீ மற்றவர்களை விட மிக அழகாக இருப்பதால் இந்த மாதிரி இளைஞர்கள் உன்னிடம் பேச வருவதும் அசடு வழிவதும் ஒன்று அதிசயமில்லை என்றாள். பதிலாக கீதாவிடமிருந்து ஒரு புன்னகை மட்டும். கவிதா, இன்று வீட்டிலிருந்து புறப்படும் போதே அம்மா என்னிடம் மாலை 5 மணிக்குள் வர சொல்லியிருக்கிறாள் என்றாள் கீதா. உன்னை பெண் பார்க்க யாரோ ஒரு மாப்பிள்ளை வருகிறார், சரிதானே என்று கவிதா கேட்டாள். ஆமா கவிதா, உண்மைதான். இன்று வருவது 5வது பிள்ளை வீட்டார். இதற்கு முன்பு வந்தவர்கள் பெண் பிடித்திருக்கிறது, ஆனால் இன்னும் நிறைய நகை வேண்டும், வரதட்சணை லட்சங்களில் வேண்டும் என்றெல்லாம் கேட்டார்கள். கவிதா, இன்று என் வீட்டுக்கு நீ வர வேண்டும். என்னை பெண் பார்க்க வருவதால் என்னுடன் நீ இருந்தால் எனக்கு தைரியமாகவும் உற்சாகமாகவும் இருக்கும் என்றாள். கவிதா உடனே சம்மதித்தாள். கணவருக்கு ஃபோன் செய்து விஷயத்தை சொன்னாள். கவிதா குழந்தையை எடுத்துக்கொண்டதும் இருவரும் சரியாக 4 மணிக்கு ஆட்டோவில் புறப்பட்டார்கள். கவிதாவை பார்த்ததும் கீதாவின் அம்மா, வா கவிதா, நீ இங்கு வந்து நீண்ட நாளாகி விட்டன. கீதாவை பெண் பார்க்க வருவதால் நீ கூட இருந்து அலங்காரம் பண்ண உதவி செய்யுமா? உன் குழந்தைய நான் பார்த்துக்கிறேன் என்றாள். சரியாக 5:45 மணிக்கு கீதா தயாராகி விட்டாள். இயற்கையிலேயே கீதா நல்ல அழகு என்ற கவிதாவின் கைவண்ணம். கீதா அழகு பதுமையாக ஜொலித்தாள். கீதாவை பார்த்ததும் சுப்புலட்சுமிக்கு ஒரே பெருமை. கணவரிடம் சொல்லி சொல்லி மகிழ்ந்தாள். வீட்டிலிருந்த பழங்கால கடிகாரத்தில் மணி 6 அடிக்கவும் வீட்டு வாசலில் ஒரு கார் வந்து நிற்கவும் சரியாக இருந்தது. ஜன்னல் வழியாக கீதாவும் கவிதாவும் பார்த்தார்கள். அழகான சராசரி உயரமுள்ள ஒரு வாலிபன் புன்னகை தவழும் முகத்தோடு காரிலிருந்து இறங்கி வந்தான். கூடவே ஆண்களும் பெண்களுமாக சிலர். தற்செயலாக வாலிபனின் கண்கள் ஜன்னலில் தெரிந்த கீதாவை பார்க்க, கீதா அவனை பார்க்க, யார் முதலில் பார்த்தது என்று யாராருமே சொல்ல முடியாது. இந்த காட்சியை பார்த்த கவிதா அண்ணனும் நோக்கினான், அவளும் நோக்கினாள் என்றாள். அதை கீதா கவனிக்கவே இல்லை. எல்லோரும் வீட்டின் உள்ளே வந்து அமர்ந்தார்கள். ஒரு ஜம்கான விரித்து அதில் கீதாவை அமர வைத்தார்கள். கவிதா அருகில் அமர்ந்தாள். புள்ளை வீட்டார் சோஃபாவில் அமர்ந்ததும் பெண் வீட்டார் சார்பில் கவிதா வந்தவர்களுக்கு பஜ்ஜி சுற்றி ஃபில்டர் காஃபி கொடுத்தாள். கார்த்திக் 3 ஆண்டுகளுக்கு முன்புதான் எல்ஐசியில் கிளர்க் வேலையில் சேர்ந்திருந்தான். என்ன கார்த்திக், ஒன்றுமே சாப்பிடல? கீதாவை பிடிச்சிருக்கா? என்னம்மா கீதா எங்கள் பையனை பிடிச்சிருக்கா? 2 பேரும் பதில் சொன்ன பிறகுதான் நாங்கள் மற்றது பேச வேண்டும் என்று கார்த்திக்கின் அம்மா கேட்டுவிட்டு தன் கணவனை பார்த்தாள். மனைவி சொன்னதை ஆமோதிப்பது போல் அவர் புன்னகைத்தார். என்ன கார்த்திக் சார், என் தோழி கீதாவை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னு நீங்கள் சொன்னாதான் கீதாவுடன் தனிமையில் பேச நாங்கள் அனுமதிப்போம் என்றாள் கவிதா. உடனே கார்த்திக், கீதாவுக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு தெரியலையே, தனிமையில் பேச நான் தயார், எல்லாரும் என்ன சொல்றீங்க என்று கேட்டான். கீதாவிடமிருந்து வந்த புன்னகையே அவளுடைய சம்மதத்தை தெரிவித்து கார்த்திக்கும் கீதாவும் 10 நிமிடங்கள் பக்கத்தில் இருந்த அறையில் ஏதோ பேசிக் கொண்டிருந்ததாக எல்லோரும் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கார்த்திக்கும் கீதாவும் ஒருவர் ஒருவர் தயக்கத்துடன் பார்த்து கொண்டே இருந்தார்களே தவிர ஒன்றுமே பேசவில்லை. பிரிந்தவர்கள் மீண்டும் சேர்ந்திடும் போது பேசுவதற்கு வார்த்தைகள் இல்லை என்று ஒரு கவிஞர் சொன்னது போல அவர்களுக்கே வியப்பாக இருந்தது. இன்றுதான் முதல் முறையாக சந்திக்கிறோம் என்ற எண்ணமே இருவருக்கும் எழவில்லை. கார்த்திக் கீதா இருவருமே வெளியே வந்து அமர்ந்தார்கள். கீதாவின் தந்தை, நாங்கள் எங்கள் பெண்ணுக்கு 10 பவுன் நகை போடுகிறோம் என்றார். கார்த்திக்கின் தந்தை, நாங்களும் கீதாவுக்கு 10 பவுன் நகை தருகிறோம் என்றார். கீதாவின் அம்மா, வரதட்சணையாக பணம் 25,000, மாப்பிள்ளைக்கு ரூபாய் 10,000க்கு பட்டு வேட்டி பட்டு சட்டை எல்லாம் எடுக்க கொடுக்கிறோம் என்றாள். கார்த்திக்கின் அம்மா, நாங்களும் ரொக்கம் 25,000, பெண்ணுக்கு பட்டு புடவை பட்டு சேலை வாங்க 10,000 கொடுக்கிறோம் என்றாள். எல்லோருக்கும் வியப்பு தாழவில்லை. பிள்ளையின் அப்பா அம்மா தபால் துறையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்கள். ஓய்வு பெற்ற பின்னும் அப்பா தபால் துறை ஊழியர் சங்கத்துடன் நெருங்கிய தொடர்பில் இருப்பவர். எப்போதுமே சமூக சிந்தனை கொண்டவர். அம்மாவும் அது போன்ற கருத்துக்களை ஆதரிப்பவள். இருவரும் இப்படி பேசியது ஒன்று வியப்பல்ல. கீதாவின் பெற்றோர் திகைத்து நிற்க கார்த்திக் தனது பெற்றோரை பெருமையுடன் பார்த்தான். கீதாவுக்கு நல்ல பொருத்தமான கணவர் மட்டுமல்ல, சமூக அக்கறை உள்ள மாமனார் மாமியார் கிடைத்தது கண்டு கவிதாவின் கண்களில் பெருமிதம் தெரிந்தது. கீதாவின் பெற்றோர் இருவரும் பூஜையறையிலிருந்த தெய்வங்களை பார்த்து கை கூப்பினார்கள். அக்கா, இனிமேல் கடையில் அலங்கார பதுமையாக நிற்க வேண்டியதில்லை என்று நினைத்தது தம்பி கணேசன் உள்ளம் மகிழ்ச்சியில் துள்ளியது. கீதா நல்ல அழகுடன் நல்ல குணங்களும் கொண்டவளாக இருந்தாள். கார்த்திக் மிகவும் அதிர்ஷ்டசாலி. அழகும் குணமும் உடைய கார்த்திக் கணவனாக அமைவதற்கு கீதாவும் அதிர்ஷ்டசாலிதான். தினமும் கீதா இல்லாமல் அலங்கார பதுமையாக தான் மட்டும் நிற்க வேண்டியிருக்கும் என்று எண்ணுகையில் கவிதாவின் மனதில் ஒரு ஓரத்தில் சிறிய வருத்தம் இருந்தது. எனினும் தோழி கீதாவிற்கு நல்லதொரு வாழ்க்கை அமைந்தது என்று எண்ணும் போது மகிழ்ச்சியாக இருந்தது. மணப்பெண் அலங்கார பதுமை என இருக்கிறாள் என்று பலர் பேசிக்கொண்டது கவிதாவின் காதில் விழுந்தது. வெளி ஓரத்தில் திரண்ட கண்ணீர் துளிகளை கவிதா யாரும் அறியா வண்ணம் துடைத்து கொண்டாள். அது ஆனந்த கண்ணீர் அல்லவா?